ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்ககஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் சனீஸ்வராய வித்மஹே சூரியபுத்திராய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இன்று சனி கிரக வக்கரக கதியை பற்றி நேற்று சொன்னோம். அதனுடைய வழிபாடுகள் தொடர்ச்சி மிக மிக முக்கியம். இதை தயவு செய்து அமைதியாக கேளுங்கள், எல்லோருக்கும் சொல்லிக் கொடுங்கள். ஒரு அற்புதம் உங்களுக்கு நடக்கும். அது நன்மைதான் இருக்கும், வேறு எதுவும் நடக்காது. தினமும் சனிபரணி சித்தர், இவர் காக்கை குல குரு ஸ்ரீ காகபுஜண்ட மகரிஷி, காகபுல வரத்துதி அருளியவர். இந்த காகத்தினுடைய வணங்குகிற துதிகளை சொல்லிக் கொடுத்தவர். ஸ்ரீ கூகாரி சித்தர், அண்டங்காக்கைக்கான குலகுரு ஸ்ரீ வைகாசி பூர்ண மகரிஷி, ஸ்ரீ பூசமருங்கர், ஸ்ரீ கள்ளிப்பால் சித்தர், ஸ்ரீ காகம் வணங்கி உப்பளத்தார் சித்தர். இவர்களுக்கு தினமும் தவறாமல் தினசரி மூன்று காலங்களிலும் மூன்று மூன்று முறைகள் அர்க்கியம் அளித்திட வேண்டும். காக்கைக்கான மேற்சொன்ன வழிபாடுகள் வழிமுறைகள் கேட்பதற்கும் படிப்பதற்கும் செய்வதற்கும் பிறருக்கு எடுத்து சொல்லி அதை செய்ய வைப்பதும் சற்று வினோதமாக உங்களுக்கு இதெல்லாம் தேவையா, இப்படி ஒன்று உண்டா என்று ஒரு வினோதமாக உங்களுக்கு தோன்றும். கொஞ்சம் கவனிங்க, அடுத்த ஸ்டேஜ் வரும். விளை நிலங்களும் வீடுகளாக மாறிய இன்றைய சூழ்நிலையையும் நீண்ட நெடிய பரந்த சாலைகளுக்கான ஆங்காங்கே பல கோடி மரங்களை வெட்டியதாலும் பறவைகள் காக்கைகள் உணவு தேடுவதற்கு தங்க இனம் இனவிருத்தி செய்ய தினமும் அன்றாடம் மிக மிக தவிக்கின்றன, அதிகமாக தவித்து கொண்டிருக்கின்றன. இதனால் ஏற்படும் அவற்றின் ஏக்கம் பெரும் சாபங்களை நம் அதை களைய நாம் செய்ய வேண்டிய கடமையாக ஜீவ காருண்யமாக இந்த பூஜைகள் நமக்கு உங்களுக்கெல்லாம் துணை புரியும். காக்கைகள், அந்த காக்கைகள் தான் பிற லோகங்கள், அதாவது பித்திருலோகங்கள் அண்டங்கள் கடந்து பெற்று வரும் தேவ அனுகிரகங்களை நமக்கு தந்திடவே, தந்தி போல உடனே தந்திடவே நம் வீடு தேடி வருகின்றன என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். காக்கையெல்லாம் ஏதோ ஏதோ வருது போதுன்னு நினைக்கக்கூடாது. ஏதோ ஒரு நல்ல செய்தியை ஒரு அடியார் நேற்று சொல்லியிருக்கார். இன்னைக்கு ஒரு ஐம்பது நூறு காக்கா ஒரு இடத்துல குளிச்சுக்கிட்டு இருந்தது நான் பார்த்தேன், மிக சந்தோஷமாக இருக்கிறது. காக்கை தரிசனம் அவ்வளோ நல்லது. கருட தரிசனம் எப்படி முக்கியமோ காக்கை தரிசனம், குருவிகள் தரிசனம், பட்சிகள் தரிசனம் முக்கியம். இப்படி காக பூஜையின் பலன்கள் என்ன? சந்ததிகள் நன்கு தழைத்து ஓங்கும், பித்ரு தோஷங்கள் அகலுவதற்கு நல்ல வழி கிடைக்கும். பிள்ளைகளின் நல்ல ஒழுக்கத்திற்கு துணை புரிய கரிதோஷ நிவர்த்திக்கும் சனி கிரக தோஷம் நீங்க ஸ்ரீ சனி பகவான் அருளையும் பெறுவதற்கு இப்படிப்பட்ட பலவற்றிற்கும் நல்ல தீர்வு தருவதாகும். இதை பற்றி நமது அகஸ்திய விஜயம் புனிதமான இந்த மாத இதழிலே சிறப்பாக கொடுத்துள்ளோம். தினமும் காக்கைகள் வீட்டுக்கு வந்து உணவு ஏற்கும் போது நீங்கள் என்ன சொல்ல வேண்டும்? காக புலவர ஸ்துதி, அந்த ஸ்லோகம் ஸ்ரீ காகபுஜண்ட மகரிஷி நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்தது. இதை வெளியில் யாரும் இதுவரை சொல்லவே இல்லை. ஒளியுறு மேனி உடனாகி நின்றவன், ஒளியுறு மேனி உடனாகி நின்றவன் தெளிவுடை மதி பெருக நின்றுளான் நலிவுறு மாந்தர்கள் நலம் பெற வேண்டியே கலியுக சாதன காகமாய் வந்தருளும் பாங்கில் வந்த சனி வாகனர் மலிவுடை பொருள்களை சமர்ப்பணம் செய்வதால் பொலிவுடை நல்வரம் பெறுவீர் பெறுவீரே. இதை எழுத்து மூலியமாக ஸ்கிரிப்டாக உங்களுக்கு அளிக்கின்றோம். இதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நல்ல அரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது அதைய அப்படியே உரிய முறையில் பயன்படுத்தி கொள்ள முயலுங்கள். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால்தானே ஐயா நல்ல பலன்களை பெற முடியும். நன்றி என்று அகஸ்திய விஜயத்திற்கு சொல்லுங்கள். பூஜா பலன்களை உங்களது குருமாருக்கு விட்டுவிடுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine four double eight seven six five six zero four. இந்த ஆனி மாதம் முழுமைக்கும் மூன்று சந்தி வேளைகளிலும் சூரிய காயத்ரி மந்திரம் ஓம் தத்புருஷாய வித்மகே அதிதி பிரியாய தீமகி தன்னோ ஸ்ரீ இந்திர சூரியமூர்த்தி பிரச்சோதயாத். இது இந்த ஆனி மாதம் மட்டும்தான், வேறு அடுத்தது மாறப்போகுது. வேல்வேல் குழந்தைவேல் வேல்வேல் குழந்தைவேல் அண்டத்தை காத்து அருளும் அக்கார கனியை போற்றி என்று சொல்லுங்கள். தொடர்ந்து பார்ப்போம். காக்கை தரிசனம், காக்கை பலன், மரம் வெட்டிய சாபங்கள். எவ்வளதோ இடங்களிலே அப்படியே தலகுப்பர மரத்தை வெட்டி சாய்த்த குடும்பங்கள் வேதனை அடைய நேரும் நேரமாக இது ஆரம்பித்து விட்டது. அது இவர்கள்தான் இன்னார்தான் என்று யாரும் எந்த இடத்திலும் எந்த ஊரும் எந்த தேசத்தையும் தனியாக குறிப்பிட முடியாது. இப்படி விளைநிலங்களை பாதித்து வீடு மனைகளாக மாற்றிய பாவங்கள், பூமி தோஷம், வாஸ்து தோஷங்கள், வாஸ்து குற்றங்கள், வாஸ்து சாபங்கள் கண்டிப்பாக ஏற்படும். இது எனக்கும் பொருந்தும், எல்லோருக்கும் பொருந்தும் என்று பெரியவர்கள் சொல்லிவிட்டார்கள். நமக்கு எந்த அளவு பொருந்தும் என்பதை நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும். காலமானது பொன் போன்றானது.
இதை தவற விடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படியே விட்டுவிடக்கூடாது. இப்பொழுதாவது பரிகாரம் தேட முயல வேண்டும். இடம் வாங்கி கட்டிவிட்டோம், வீடு கட்டிவிட்டோம், பங்களா கட்டிவிட்டோம், வில்லா கட்டிவிட்டோம் என்று நினைக்கக்கூடாது. அந்த இடம் எப்படிப்பட்ட இடம், எதை விற்று எதை எடுத்து எதை வெட்டி போட்டு செய்தார்கள் என்பதை தெரிந்தால் நாம் வீடு வாங்குவதையே நிறுத்திவிடுவோம். இனி புதிய வீடுகள் அமையும் விதவிதமான இடத்திலே அந்த வீடுகளை வாங்குவதற்கு முன்பாக மிக மிக யோசித்து செயல்படுங்கள். அது பறவைகள் குடியிருந்த இடமாக, வனமாக, காடுகளாக இருந்திருக்கலாம், பாம்பு குடியிருந்த புத்துக்களாக இருந்திருக்கலாம், இடுகாடு சுடுகாடு போன்ற இடங்களாக கூட இருக்கலாம். இதையெல்லாம் எந்த விதமான தஸ்தாவேஜ் அந்த டாக்குமெண்ட்டில் போட்டிருக்க மாட்டாங்க. எதுவும் என்னுடைய இதெல்லாம் அனைத்தும் உன்னுடைய அருளாலா அருணாச்சலா.